தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். அன்பான ஆண்டவரே, இந்த வாரத்தின் இறுதி நாள், பொது காலத்தினுடைய 14வது வாரத்தின் சனிக்கிழமை, இந்த காலை வேளையில நாங்கள் உம்மை தேடி வருகிறோம். தெய்வமே, எங்கள் வாழ்வில நீர் எல்லாமாக இருந்தம்மை வழி நடத்துகிற ஆண்டவராக, எம் தேவனாக இருக்கிறீர். இன்றைய நாளை உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்மோடு கூடவே இருந்து நம்மை புனிதப்படுத்தி ஆசீர்வதியும். இந்த வாரம் பூராக நீர் எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் தந்த எல்லா நன்மைகளுக்காக, எல்லா ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்களோடு கூட இருந்திருக்கிறீர், எங்களுக்கு நம்பிக்கையை அதிகரித்திருக்கிறீர். எங்கள் வாழ்வின் போராட்டங்களை வெற்றி கொள்ள நீரே வாய்ப்பாகவும் வாய்க்காலாகவும் வழியாகவும் இருந்து வருகிறீர். தெய்வமே, நாங்கள் இந்த வேளையில் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே நம்பிக்கை அதிகரிக்கிறமைக்காகவும் அந்த எதிர்நோக்கின் மக்களாக நாங்கள் வாழ தருகிற அத்தனை நன்மைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். பல மனிதர்களூடாக, பல நிகழ்வுகளூடாக நாங்கள் உம்மிடமிருந்து பெற்ற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் தெய்வமே, இந்த வேளையில நாங்கள் உம்மை நன்றியோடு நினைக்கிறோம். நீங்கள் நம் அருகில் இருக்கிறீர், நம்மோடு கூடவே இருக்கிறீர், நம்மோடு கூடவே பயணித்து கொண்டிருக்கிறீர். அந்த அனுபவத்தை இன்றைய நாளிலும் தொடர்கிற வாரத்திலும் நாங்கள் பெற்றிட உமக்கு அருள் தர வேண்டுகிறோம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதியும். தெய்வமே, எங்கள் வாழ்வை பொறுப்பெடுத்து வழிநடத்தியருளும். எங்கள் வாழ்வில் இருக்கிற கஷ்ட துன்பங்களை நீக்கியருளும். நம் வாழ்வில் நீர் எல்லாமாக இருந்து நம்மை புனிதப்படுத்தியருளும். ஆண்டவரே, உம்முடைய அன்பு மகன் மகனாக நாங்கள் வாழவும், உம்முடைய வழியிலே நாங்கள் என்றும் செல்லவும், பிறரை அழைத்து செல்லவும் அருள் தாரும். நம் வாழ்வில் வருகிற சோதனைகளை வெற்றி கொண்டு உம்முடைய அன்பு என் வழியை நாங்கள் கற்றுக்கொண்டு உம்முடைய அன்பின் பாடசாலையிலே நாங்கள் தினமும் கற்று புதிய வாழ்வை, புனிதமான வாழ்வை இன்றைய நாளில் வாழ்ந்திட அருள் தாரும். ஆமேன்.